Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணுறனால இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது, முடிவுதிர்வு பிரச்சனையும் தீரக்கூடியது, பொடுகு தொல்லையும் இருக்காது. இந்த ஹேர் டையை நம்ம போட்டுட்டு ஒரு 1/2 an hour ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் போல் எடுத்து அதில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே கிளம்புறதா இருந்தாலும் அதை வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ்லேயே காஞ்சிரும், அப்படியே கூட வெளியே கிளம்பலாம். இல்லாட்டி நீங்கள் ஆயிலில் கூட இதை போட்டு வச்சுட்டு டெய்லியுமே நீங்கள் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி போடுறதுனால உங்களுக்கு இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது, திருப்பி உங்களுக்கு நரை முடி வராமல் தடுக்கக்கூடியது, முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது, வழுக்கையான இடத்துலும் முடி வளரும், நல்லா உங்களோட முடியை நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். இந்த ஹேர் டையை நம்ம போட்டுட்டு ஊற வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணணும் முடியாது, அதனால சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து சும்மாவே போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே காஞ்சிரும். நீங்கள் அப்படியே கூட கிளம்பிக்கலாம். இல்லாட்டி எண்ணெயில் கலந்து வச்சுட்டு கூட நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியதான், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதான். ஃபஸ்ட்டு வந்து நான் கொய்யா இலை ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். இந்த கொய்யா இலையில் இருக்கிற அந்த சத்து வந்து நம்மளோட முடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்குது. நம்மளோட நரைமுடியை எல்லாமே கருமையாக மாற்றுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நரைமுடி பிரச்சனை வராமலும் இருக்குது. நம்மளோட முடி வந்து நல்ல நீண்ட அடர்த்தியாக கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடி உதிர்வு பிரச்சனையும் தீர்க்குது. இதில் வந்து ஒரு 10 இலை எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொய்யா இலைகளை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். அடுத்தது வந்து நம்ம இதில் சேர்த்தக்கூடியது செம்பருத்தி இலைகள். இது பாருங்கள், ஒரு 25-30 இலை நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி இலையும் நம்மளோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியும், நம்மளோட முடி நல்ல சைனிங்காக நல்ல கருமையாக வளர்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை தீர்க்கறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் ஒரு நம்ம 30 செம்பருத்தி இலைகளை எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் வந்து நான் மருதாணி இலைகள் ஒரு கொத்து அப்படியே எடுத்திருக்கேன். இது வந்து 2 கைப்பிடி அளவுக்கு நம்மளுக்கு வரும். இந்த மருதாணி இலைகளை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மருதாணி இலைகளில் தான் நம்மளுக்கு வந்து அந்த கலர் கொடுக்கக்கூடியது. இயற்கையான கலர்ன்றது நம்ம மருதாணி இலைகளையும் கிடைக்கிது, அவுரி இலைகளையும் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ நம்ம மருதாணி இலைகளை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மருதாணி இலைகள் வந்து நம்மளோட தலைக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை தருது. நம்மளோட உடம்பு வந்து ஹீட்டாக இருந்தாலே நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனை வரும். நம்மளுக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது இந்த மருதாணி இலை. அதனால் இந்த மருதாணி இலையும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இந்த மருதாணி இலையை அடிக்கடி நம்ம சேர்த்தும் போது.
இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதில் கொய்யா இலை, மருதாணி இலை, செம்பருத்தி இலை போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறோம். உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் Whatsapp Number கொடுத்துருக்கோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இயற்கையானது. இதில் 100% கெமிக்கல் இல்லை. இதில் வந்து செம்பருத்தி, சங்குப்பூ, கங்கா துளசி, மருதாணி, முருங்கைத்தழை, வேப்பிலை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நாங்கள் இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அப்புறம் அவுரி பொடி தனியாக கொடுப்போம். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல குறைந்த விலை தான். ஆனால் உங்களுக்கோட முடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், நரைமுடி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும், வந்த நரைமுடியை நீக்கிறதுக்கும், இனிமேல் நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ஹேர் டை ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வராது. அடுத்தது நாங்கள் ஹேர் வாஷ் பவுட்ரு ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது உங்களுக்கு முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியும் நரைமுடி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் நாங்கள் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு போடுறோம். இதில் வந்து 28 மூலிகை போட்டு நாங்கள் இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை போடுறனால உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, நரைமுடி பிரச்சனை இருக்காது, பொடுகு தொல்லை இருக்காது, உங்களோட முடியே நல்ல சைனிங்காக இருக்கும். நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 100% உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராது. இது கெமிக்கலும் 100% இல்லை. இது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் Whatsapp Number கொடுத்துருக்கோம். நாங்கள் அடுத்தது ஹேர் ஆயில் கூட நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த ஹேர் ஆயிலில் 22 மூலிகை போட்டு உங்களுக்கு ஹேர் ஆயில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணித்தரோம். சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் நாங்கள் இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை போடுறனால உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, நரைமுடி பிரச்சனை இருக்காது. நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த மூணையும் நீங்கள் யூஸ் பண்ணால உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனையே வராது. வந்த நரைமுடியை சரி பண்ணும். திருப்பி உங்களுக்கு நரைமுடி வராமலும் இருக்கும். வழுக்கையான இடத்துலையும் முடி வளரும். அந்த முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, பொடுகு தொல்லை அது எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்டு தான், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் Whatsapp Number கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கிடச்சிரும். இது மூணுலேயுமே 100% கெமிக்கல் இல்லை, எல்லாமே இயற்கையான மூலிகை வச்சு தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த கொய்யா இலை, மருதாணி இலை, செம்பருத்தி இலையை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம்ல, அதை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இதே கூட ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டுட்டு 1 hour ஊற வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி வீக்லி ஒன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனையும் இருக்காது, முடி உதிர்வும் இருக்காது, நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் வரும். இல்லை உங்களுக்கு இப்படி வேண்டாம், உங்களுக்கு இது போட்டால் சளி பிடிக்கும்னா இது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இதை நல்லா வடிகட்டி அந்த சாறை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து உங்கள் முடிக்கு வந்து நல்ல ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சளி பிரச்சனை வராது. நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணும்போது தான் அந்த கருப்பு கலர் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அயன் இருக்கிறனால உங்களுக்கு நம்ம இதில் அரைச்சி ஊற்றுற எல்லா சாருமே உங்களுக்கு கருப்பு நிறமாக தான் ஆகும். அயன் இதில் ஃபுல்லாக சேரும், அதுக்கு தான் கருப்பு நிறமாக ஆகும். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இதில் இருக்கிற அயன் ஃபுல்லாக நம்ம முடிக்கு வரும்போது நல்லா முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, கருமையாக முடி வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து எல்லாமே நம்ம இயற்கையாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் 100% வராது. இப்போ நம்ம எல்லாம் அந்த சாறும் இந்த இரும்பு கடாயில் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம அப்படியே கொதிக்க விட்டுறலாம். நம்ம இயற்கையாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது. உங்களுக்கு இதோட பலன் வந்து 100 மடங்கு அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராமல் உங்களோட முடி வந்து நிரந்தரமாக கருமையாகவே இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் நிறைய ஹேர் டை போட்டிருக்கேன், அதில் ஏதோ ஒன்று கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்படி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இயற்கையாகவே நரைமுடி வருவது நின்று உங்களுக்கு நல்ல கருமையாக நல்ல சாஃப்டாக சைனிங்காக முடி நல்ல கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், நல்லா காய்ச்சிட்டோம். ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு ஹேர் டை கிடச்சிருச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த ஹேர் டையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டப்பாவில் கூட நீங்கள் போட்டு வெளியவே கூட வச்சுக்கலாம். இது வந்து நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து கொஞ்சம் போல் ஹேர் டையை எடுத்துட்டு இதில் பாருங்கள், கொஞ்சமாக நம்ம ஹேர் டை எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நரைமுடி இருக்கிற இடத்துல எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே காஞ்சிரும். இல்லாட்டி நீங்கள் அப்படியே விடாமல் தலைக்கு குளிக்கணுன்னா நீங்கள் அதை போட்டு ஒரு 1/2 an hour ஊற வச்சுட்டு அப்புறம் வெறும் தண்ணியிலே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது இளநரை முற்றிலும் நீக்கப்படுது, முதுநரையும் வராது, நரைமுடி இனிமேல் வராது. உங்களுக்கு வந்த நரைமுடியை இது மாதிரி போட்டு நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இப்படியே போட்டுட்டு கூட ஒரு 5 மினிட்ஸில் காஞ்சிடும். நீங்கள் தலை சீவிட்டு கூட கிளம்பிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ஆயில் கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆயிலில் இதை போட்டு வச்சிட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது டெய்லியுமே நீங்கள் இந்த ஆயிலை தலைக்கு போட்டுக்கலாம். போடும்போது உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது, பொடுகு தொல்லை இருக்காது, நரைமுடி பிரச்சனையும் வராது. இந்த ஆயிலில் நம்ம கலந்து வச்சுட்டு நம்ம டெய்லி ஆயில் போடுற மாதிரி இதை போட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுட்டு நம்ம டெய்லியுமே இதை போட்டுக்கலாம். உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வராது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.